முதலமைச்சர் பதவி போலவே துணை முதலமைச்சர் பதவி எல்லா மாநிலத்திலும் இருப்பதில்லை. கர்நாடகாவில் சிவகுமார் துணை முதலமைச்சராக இருக்கிறார். தற்போது தமிழ்நாட்டில் துணை முதலமைச்சர் என்ற ஒரு பதவி உருவாக்கப்பட்டிருக்கிறது உதயநிதி ஸ்டாலினுக்காக. துணை முதலமைச்சர் பதவியின் சிறப்பென்ன? அவருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்படுமா? புரோட்டோகால் என்ன? அதனோட சிறப்பம்சம் என்ன? துணை முதலமைச்சர் பதவி அதனோட அதிகாரம் என்ன?
நிச்சயமா மோகன்ராஜ், நீங்கள் தெரிவித்தது போலதான் துணை முதலமைச்சர் என்பது அரசமைப்பு சட்டத்தில் அது ஒரு வரையறுக்கப்படாத ஒரு பதவியாகவே பார்க்கப்படுகின்றது. முதலமைச்சராக இருப்பவர் அவருடைய விருப்பத்தின் பேரில் கொடுக்கப்படக்கூடிய ஒரு பதவிதான். முதலமைச்சருக்கு இணையான அதிகாரங்கள் என்பது அந்த பதவிக்கு இல்லை என்றாலும் முதலமைச்சருக்கு சற்று ஒரு இணையான ஒரு பாதுகாப்பு தொடர்பான ஒரு அம்சங்கள், அதே போன்று ஊதியத்தை பொறுத்தவரை ஊதியத்தில் எவ்வித பெரிய அளவிலான மாற்றங்களும் இருக்காது. அவர்கள் இருக்கக்கூடிய அரசு பங்களா, அதே போன்று அவர்களுக்கான போக்குவரத்து செலவு உள்ளிட்டவையெல்லாம் கருத்தில் கொண்ட பிறகுதான் அவர்களுக்கான அந்த உரிய ஊதியம் என்பது வழங்கப்படும். எனவே அதில் பெரிய அளவு மாற்றம் இருக்காது. இந்த புரோட்டோகால் நீங்கள் கேட்டது போல அவர்களுக்கு வாகன அவர்கள் செல்லக்கூடிய வாகனங்களுக்கு முன்பும் பின்பும் வழக்கத்தை விட கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருப்பார்கள். அந்த அடிப்படையிலேயே இந்த புரோட்டோகால் என்பது அமைக்கப்படும். ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக இருக்கும் போதே அவருக்கான பாதுகாப்பு என்பது தொடர்ந்து வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தற்போது இந்த போலீஸ் பாதுகாப்பு சற்று கூடுதலாக்கப்படும். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே அவருக்கு வழங்கப்பட்டது போலவே அனைத்து வித மரியாதைகளும் அவருக்கு வழங்கப்படும். துணை முதலமைச்சரை பொறுத்தவரை திமுகவில் கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதே தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அப்போது துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டிருந்தார். எனவே அதே போல தற்போது துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அவர் எந்நேரமானாலும் முதலமைச்சராக ஆக்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருப்பதாக தெரிகிறது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பும் நடக்கலாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது கூட நடக்கலாம். அதற்கான ஒரு முன்னோட்டமாக தான் உதயநிதி ஸ்டாலினை தற்போது துணை முதலமைச்சராக அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று இதற்கு முன்பு அதிமுக ஆட்சி காலத்தின் போது கூட துணை முதலமைச்சராக முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் துணை முதலமைச்சராக, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த அதே அமைச்சரவையில அவருக்கான அந்த துணை முதலமைச்சர் பொறுப்பு என்பது வழங்கப்பட்டிருந்தது. எனவே கிட்டத்தட்ட ஒரு முக்கியத்துவம் என்பது முதலமைச்சருக்கு ஒரு இணையான முக்கியத்துவத்தை வழங்கினாலும் கூட அதிகாரங்கள் என்பது முதலமைச்சருக்கு ஒரு இணையான அதிகாரங்கள் என்பது இருக்காது. எனவே அனைத்து கோப்புகளிலும் முதலமைச்சர் கையெழுத்திட்ட பிறகே அது அரசாணையாகவும் திட்டங்களாகவும் மாறும். எனவே அதிகாரத்தை பொறுத்தவரை முதலமைச்சரை விட ஒரு குறைவான அதிகாரம், அமைச்சருக்கு இணையான அதிகாரமாகவே துணை முதலமைச்சருக்கான அந்த அதிகாரம் என்பது இருக்கும். மோகன்ராஜ்.